தில்லியில் நிதி சேவைகள் துறை செயலாளரின் தலைமையில் பிராந்திய கிராமப்புற வங்கிகளின் செயல்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் 2025-26 நிதியாண்டின் டிசம்பர் வரை இந்த வங்கிகள் ஆற்றிய சிறப்பான பணிகளுக்கு மத்திய நிதியமைச்சகம் பாராட்டு தெரிவித்துள்ளது. தற்போது இந்தியா முழுவதும் 26 மாநிலங்கள் மற்றும் 3 யூனியன் பிரதேசங்களில் உள்ள 730 மாவட்டங்களில் சுமார் 22,000 கிளைகளுடன் 28 பிராந்திய கிராமப்புற வங்கிகள் வெற்றிகரமாக செயல்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் மட்டும் சுமார் 45 லட்சத்திற்கும் அதிகமான ஜன்தன் யோஜனா கணக்குகளை தொடங்கி இந்த வங்கிகள் சாதனை படைத்துள்ளன. ஆளும் கட்சியினரே கனிம வள கொள்கைக்கு துணை போவதும் அராஜகத்தில் ஈடுபடுவதும் ஜனநாயகத்திற்கு விரோதமானது என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நேற்றைய தினம் கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் அருகே சட்டவிரோதமாக இயங்கும் குவாரி குறித்து செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவம் மிகவும் கண்டிக்கத்தக்கது என்றும் கூறியுள்ளார். இது பத்திரிகை சுதந்திரத்திற்கு விடுக்கப்பட்டுள்ள சவால். திமுக சட்டமன்ற உறுப்பினர் நடத்தும் குவாரியில் அரசு அனுமதித்த அளவை விட அதிக அளவில் மணல் அள்ளப்பட்டதை செய்தி வாயிலாக அம்பலப்படுத்திய செய்தியாளர் மீது கொலைவெறி தாக்குதல் நடந்ததற்கு காரணம் ஆட்சி அதிகாரம்தான் என்றும் ஜி.கே. வாசன் குறிப்பிட்டுள்ளார். நவம்பர் மாதம் நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வு முடிவுகள் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. கடந்த நவம்பர் மாதம் நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வை 4.25 லட்சம் பேர் எழுதினர். குறைக்கப்பட்ட தகுதி மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. தகுதி பெற்ற தேர்வர்கள் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி மாலை முதல் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் www.trb.tn.gov.in தகுதி சான்றிதழ் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு கற்பிக்கும் ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் தகுதி பெற்றிருக்க வேண்டும். இத்தேர்வு அந்தந்த மாநிலங்கள் மூலம் நடத்தப்படுகிறது. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு இன்று மாலை திருக்கல்யாணமும் நாளை தேரோட்டமும் நடைபெற உள்ளது. பழனி தைப்பூச திருவிழா கடந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையடுத்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். கடந்த 2 நாட்களில் மட்டும் பழனி கோவிலில் 2 லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். இன்று முதல் பக்தர்களின் வருகை மேலும் அதிகரிக்கும் என்பதால் அதற்கான முன்னேற்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பக்தர்கள் வருகை அதிகரிப்பால் மலைக்கோவிலில் சுமார் 3 மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்யும் நிலை உள்ளது. இன்று முதல் 3 நாட்களுக்கு மலைக்கோவிலில் தங்கரத புறப்பாடு ரத்து செய்யப்பட்ட நிலையில் கட்டண தரிசனமும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாகாலாந்து மாநிலம் கோஹிமாவிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ருசோமா கிராமத்தில் ருசோமா ஆரஞ்சு திருவிழாவின் 5வது பதிப்பு இன்று கோலாகலமாக தொடங்கியது. இந்த 2 நாள் திருவிழா கிராம நலனை மேம்படுத்துதல், கிராமப்புற தொழில் முனைவோரை ஊக்குவித்தல் மற்றும் ஆரஞ்சு விவசாயிகளின் கடின உழைப்பை பாராட்டுவதுடன் ருசோமா ஆரஞ்சுகளின் தனித்துவமான சுவையை பிரபலப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த 2 நாள் திருவிழாவில் கலாச்சார நிகழ்ச்சிகள், வேடிக்கை விளையாட்டுகள் மற்றும் துரித உணவுகள், உள்ளூர் உணவு வகைகள், ஆரஞ்சு கன்றுகள் உள்ளிட்டவற்றை வழங்கும் கடைகள் இடம்பெற்றுள்ளன. தற்போது கிராமத்தில் உள்ள 570 குடும்பங்களில் 470 குடும்பங்கள் ஆரஞ்சு விவசாயத்தில் ஈடுபட்டுள்ளன. காசா எகிப்து இடையிலான ரஃபா எல்லை பாதை நாளை முதல் மீண்டும் திறக்கப்பட உள்ளது. கடந்த 2024 மே மாதத்தில் இஸ்ரேல் படைகள் இந்த எல்லையை கைப்பற்றிய பிறகு சுமார் 1.5 ஆண்டுகள் கழித்து தற்போதுதான் இந்த வழித்தடம் மக்கள் போக்குவரத்துக்காக திறக்கப்படுகிறது. காசாவிலிருந்து கடைசி இஸ்ரேல் பிணை கைதியின் உடல் அண்மையில் மீட்கப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரேல் இம்முடிவை எடுத்துள்ளது. இதன் மூலம் போரினால் காசாவிலிருந்து வெளியேறிய மக்கள் மீண்டும் தாயகம் திரும்பலாம். அமெரிக்காவில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் குடியேற்ற கொள்கைகளுக்கு எதிராகவும் மினியாபோலிஸில் செவிலி அலெக்ஸ் பிரெட்டி சுட்டுக் கொல்லப்பட்டதை கண்டித்தும் நாடு தழுவிய அளவில் போராட்டங்கள் வெடித்துள்ளன. மினியாபோலிஸில் தீவிர சிகிச்சை செவிலி அலெக்ஸ் பிரெட்டி பலமுறை சுடப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் எதிரொலியாக மிச்சிகன், லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் மினியாபோலிஸ் ஆகிய நகரங்களில் போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளன. அரசு அலுவலகங்கள், தேவாலயங்கள் மற்றும் நகர மையங்களில் மாணவர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் திரண்டு தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர்.